தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம மேதாவி சேனலில் போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாகும் விதமாக தமிழ் பாடப்பகுதி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த காணொளி PG TRB, college TRB, SET, NET, JRF, TNPSC இன்னும் தமிழ் தகுதி தேர்வுகள் இதுக்கு ஆயத்தமாகும் பொருட்டு இந்த காணொளியில் பாரியினுடைய சிறப்பை கபிலர் பாடல் வழியாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியை நான் இப்போ கதை வடிவில் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதோட நம்ம மேதாவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆலில் கிளிக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பாடப்பகுதிக்குள்ளே போகலாம். பாரியை பற்றிய கருத்துக்களை சங்க இலக்கிய நூல்கள் பல கூறுது. அதிலும் குறிப்பாக சிறுபாணாற்றுப்படை, புறநானூறு அதிகமாக பாரியை பற்றி பேசுது. கடையேழு வள்ளல்கள் அதில் ஒரு ஆள் என்று அறியப்பட்ட இந்த பாரி பறம்புமலை மற்றும் அதோடு இருக்கக்கூடிய ஒரு 300 ஊர்களை ஆட்சி பண்ணிட்டு வரான். வாரி வாரி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல். அப்போது இந்த பாரி மீது மூவேந்தர்கள் பொறாமை கொள்கிறாங்க. எப்படியாயினும் பாரியை ஒன்றில் கொல்ல வேண்டும் அல்லது வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோட என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, இவங்க அந்த மலையினுடைய கீழ்ப்பகுதியில் வந்து முற்றுகையிடுறாங்க. மூவேந்தர்களும் சேர்ந்து இந்த கடையேழு வள்ளல்கள் ஒருத்தனான இந்த பாரியை முற்றுகையிடுறாங்க. பொதுவாக பகை நாட்டு அரசன் முற்றுகையிட்டாச்சுன்னா அந்த நாட்டில் உள்ள மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் என்ன ஆகும், சீக்கிரமாக போர் வரும். அந்த நோக்கத்தோடு தான் இந்த மூவேந்தர்களும் அந்த பறம்பு மலையினுடைய கீழே முற்றுகையிட்டிருக்காங்க. ஆனால் பாரியினுடைய அந்த செயல்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவன் மலையின் மேலிருந்து சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு வரான். இதை அவன் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. வழக்கம் போல் அவனும் அவன் குடிமக்களும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. இவங்க முற்றுகையிட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. இந்த முற்றுகையின் போது தான் இந்த பறம்பு மலையின் மேலிருந்து கபிலர் என்கின்ற புலவர் கீழே அந்த மூவேந்தர்களை நோக்கி வராரு. கபிலர் யாருன்னு பார்த்தாச்சுன்னா பாரியினுடைய உயிர் நண்பன்.
கபிலர் மூவேந்தர் பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. ஆனால் இந்த மூவேந்தர்கள் கபிலரை எதிரியாக பார்க்கல, பாரியினுடைய நண்பனாக பார்க்கல. அவர் புலவர். பொதுவாக பழங்கால அரசர்கள் மத்தியில் புலவர்கள் பெரும் செல்வாக்கோடு இருந்தாங்க. அதனால் கபிலரை வந்து புலவர் என்கின்ற அந்த எண்ணத்தில் வரவேற்கிறாங்க. அதோட மூவேந்தர்கள் கபிலர்கிட்ட மெல்ல பேச்சு கொடுக்க தொடங்குறாங்க. அப்போது அந்த மூவேந்தர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளவு நாளாக முற்றுகையிட்டிருக்கிறோமே, பாரிக்கு கவலையே இல்லையா? இந்த முற்றுகை அவனை கொஞ்சமும் பாதிக்கவில்லையா அப்படின்னு இந்த மூவேந்தர்கள் இந்த கபிலரை பார்த்து கேட்குறாங்க. உடனே கபிலர் மெல்ல புன்னகையோட பேச தொடங்குறாரு. நீங்கள் பரம்பு மலையை முற்றுகையிட்டிருக்கிறதுனால அங்கே பரம்பு மலையிலேயோ அல்லது பாரியிடமோ அல்லது அந்த பாரியினுடைய மக்களிடமோ எந்த ஒரு மாற்றமும் அங்கே நிகழலை. அவங்களுக்கு உணவு பஞ்சமும் ஏற்படலை, தண்ணீர் தட்டுப்பாடும் ஏற்படலை. அவங்க சிறப்பாக சந்தோஷமாக வழக்கமாக இருக்கிறது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே கிடைக்கக்கூடிய இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய அந்த மூங்கில் அரிசி, பலாப்பழம், வள்ளிக்கிழங்கு, கொம்புத்தேன், அதோட பளிங்கை போல் நீர் சுனைகள் அங்கே உண்டு. அதனால் அங்கே உள்ள மக்கள் சந்தோஷமாகவே இருக்கிறாங்க. பாரிக்கும் எந்த ஒரு இழப்பும் கிடையாது. பாரி உங்களை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. நீங்கள் இன்னும் பல மடங்கு போர்ப்படைகளோட யானைப்படையாக இருக்கலாம் அல்லது தேர்ப்படையாக இருக்கலாம், எந்த படைகளை கொண்டு வந்து முற்றுகையிட்டாலும் பாரியை வெற்றி பெற முடியாது அப்படின்னு கபிலர் மூவேந்தர்களை பார்த்து சொல்கிறாரு. அந்த நேரத்தில் மூவேந்தர்கள் ஏமாற்றத்தோட அப்படி வெறுத்து நிற்கிறாங்க. என்ன செய்வதுன்னே தெரியாமல் அப்படி நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் கபிலர் சொல்கிறாரு, பாரி பாடக்கூடிய பாணர்களையும் அதே போல் ஆடக்கூடிய அந்த விரலியர்களையும் ரொம்ப நேசிக்கக்கூடியவன். அதனால் நீங்கள் இந்த அரச உடைகளை மாற்றிக்கிட்டு பாணர்களை போலவும் கூத்தாடக்கூடிய விரலியர்களை போலவும் வேஷம் அணிந்து அவன் முன்பாக ஆடி பாடிக்கிட்டு அதன் பிறகு அவனிடம் வந்து பரிசாட்டு அவனுடைய உயிரையும் அதே போல் அந்த பரம்பு மலையும் கேளுங்க, அவன் உடனே தந்துடுவான் என்று கூறிட்டு அப்படி நகர்ந்துடுறாரு கபிலர்.
இந்த செய்தியை தான் புறநானூரில் 110வது பாடலில் கபிலர் அழகாக பாரியை பற்றி பாடியிருப்பார். அந்த பாடலை இப்போ பார்ப்போம். இந்த பாடல் தேர்வுகளில் கேட்கப்படலாம், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பாடல். அதனால் இப்போ அந்த பாடலை பாருங்கள். கடந்து அடு தானை மூவிரும் கூடி உடன்றனிர் ஆயினும் பறம்பு கொளற்கு அரிதே. 300 ஊர்த்தே தன் பறம்பு நல்நாடு 300 ஊரும் பரிசிலர் பெற்றனர். யாமும் பாரியும் உளமே குன்றும் உண்டு நீர் பாடினீர் செலினே. இந்த பாடலில் மையமிட்டு தான் நம்ம இந்த பாரியினுடைய சிறப்பை அப்படி கதை வடிவில் பார்த்துருக்குறோம். டிஆர்பி தேர்வுகளுடைய நோக்கத்தோடு பார்க்கும்போது இதில் இந்த பாட்லைனை கொடுத்து இது யார் பாடியது அப்படின்னு கேட்கப்படலாம். அதுபோல் இந்த பறம்பு மலையில் கிடைத்த அந்த உணவுப் பொருட்கள் ஒரு 4 பொருட்கள், மூங்கில் அரிசி, பலாப்பழம், வள்ளிக்கிழங்கு, கொம்புத்தேன். அதே போல் பாரியினுடைய நண்பர் யாருன்னு கேட்டால் அது தெரியும், கபிலர். இது தேர்வு நோக்கத்தோடு கேட்கப்படலாம். இப்படி கதை வடிவில் நம்ம படித்து வச்சுக்கிட்டோம்னா மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் இதை போல உள்ள காணொளிகளை கதை வடிவில் கேட்கணுன்னா இந்த மேதாவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.